அடுத்து நம்ம பார்க்க போகிறது அடுத்த குறள், குறிப்பறிதல் அதிகாரத்தில் அடுத்த குறள் என்னன்னு பார்த்தோம்னா, உறாதவர் போல் சொலினும் செரா அற்சொல் ஒல்லை உணரப்படும். அதாவது காதல் வயப்பட்டவர்களில் வெளியே அயலவர் போல அன்பற்ற சொற்கள் பேசினாலும் உள்ளத்தில் பகையில்லாத சொற்கள் அவை என்பது விரைவில் உணரப்படும் அப்படிங்கிறார். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, காதல் இருப்பதை தலைவனும் தலைவியும் வெளிக்காட்டி கொள்ளாவிடினும் இருவரும் வெளிப்புறம், அதாவது புற வாழ்க்கையில் பார்த்தா இருவரும் பகை உள்ளவர்கள் போலவே நடந்து கொள்வதும், ஆனால் உண்மையிலே அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த அன்பு என்பது அவர்களை அறியாமலேயே சில இடங்களில் வெளிப்படும் என்பதை இத்திருக்குறளின் மூலமாக வள்ளுவர் எடுத்து காட்டியுள்ளார். அடுத்த குறள் என்னவென்று பார்த்தோம் என்றால், செராட் சிறு சொல்லும் செற்றார் போல் நோக்கும் உரா அற்போன்று உற்றார் குறிப்பு அப்படிங்கிறார். அதாவது பகை உணர்ச்சி இல்லாத கடுமையான சொல்லும் பகைவரை பார்க்கும் பார்வையும் வெளியில் அயலார் போல நடித்தாலும் உள்ளே காதல் கொண்டிருப்பதை அடையாளம் காட்டும் குறிப்புகளாகும் அப்படிங்கிறார். அதாவது மறுபடியும் அதை தான் சொல்ல வர்றார். அதாவது தலைவனும் தலைவியும் வெளிப்புற வாழ்க்கைக்கு இருவருக்குள்ளும் காதல் இல்லாதவர்கள் போல பகை உணர்வு கொண்டவர்கள் போல சண்டையிட்டு கொண்டாலும் அவர்களுக்குள்ளும் வெளிப்படும் உள்ளிருக்கும் அந்த அன்பு உணர்வு அப்படிங்கிறது அவர்களை அறியாமையே சில இடங்களில் பார்வையில் வெளிப்பட்டு விடும் என்பதை இந்த குறளின் மூலமாக விளக்கி காட்டியுள்ளார். அடுத்த குறள் என்னவென்று பார்த்தோம் என்றால், அசை இயற்கு உண்டு ஆண்டோர் ஏ எர்யான் நோக்கு பசையினல் பைய நகும் அப்படிங்கிறார். இந்த அசை இயற்குன்னு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அசையும் மெல்லிய இயல்புடைய அப்படின்னு அர்த்தம். ஏ எர் அப்படின்னா அழகிய குறிப்பு உண்டு அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா பசையினல் அப்படின்னா அன்புடையவள் அப்படின்னு அர்த்தம். பசை எப்படி ஒட்டி கொள்ளுமோ அதுபோல் அன்புடைய உள்ளம் கொண்டவள் தலைவி அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த குறளினுடைய விளக்கம் என்னவென்று பார்த்தோம் என்றால், யான் ஏக்கத்துடன் அவளை பார்த்தபோது அவள் அன்புடையவளாய் மெல்ல சிரித்தாள். அப்பொழுது அசையும் கொடி போன்ற மெல்லிய இயல்புடைய அவளின் அந்த சிரிப்பில் ஒரு அழகிய குறிப்பு உள்ளது என்று குறிப்பிடுகிறார். அதாவது தலைவனை காதல் ஏக்கம் சூழ்ந்து கொள்ள தலைவன் தலைவியின் மீது கொண்ட அந்த அன்பை தலைவன் வெளிப்படுத்தும் போது ஏக்கத்தோடு அந்த தலைவியை பார்க்கும்போது அவள் என்ன செய்கிறாள் அப்படிங்கிற அந்த நிகழ்வை தான் இந்த குறளில் சொல்லி சுட்டி காட்டியுள்ளார். என்ன சொல்கிறாருன்னு பார்த்தோம்னா, அவள் அன்புடையவளால் மெல்ல சிரிக்கிறாள். அப்படி அசையும் போது கொடி போன்ற மெல்லிய இயல்புடைய அவளின் அந்த சிரிப்பு அந்த புன்னகை இருக்கு இல்லையா, அந்த புன்னகை மிக அழகுடையதாக காட்சி தருகிறது அப்படின்னு சொல்லி அந்த தலைவியினுடைய அந்த அழகிய சிரிப்பை வர்ணித்து கூறியுள்ளார். அடுத்த குறள் என்னவென்று பார்த்தோம் என்றால் ஒன்பதாவது குறள், ஏதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலர் கண்ணே உள அப்படிங்கிறார். அதாவது ஏதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலர் கண்ணே உள. அதாவது இந்த குறளுக்கு ஏதிலார் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா முன் அறியாதவர் அப்படின்னு பொருள். இந்த குறளினுடைய விளக்கம் என்னவென்று பார்த்தோம் என்றால், வெளியே முன்பின் அறியாதவர் போல தங்களுக்குள் பொதுமை பார்வை பார்த்து கொள்ளுதல் உள்ளத்தில் காதல் கொண்டவர்களிடம் உள்ள இயல்பு அப்படிங்கிறார். அதாவது காதல் செய்யக்கூடிய இரு உள்ளங்கள், அதாவது தலைவனும் தலைவியும் இருவரும் வெளியே எங்கேயாவது சந்திக்கும் ஒரு நிகழ்வு ஏற்படும் போது ஒருவரை ஒருவர் அறியாதவர் போல முன்பின் இருவரும் அப்பொழுதுதான் ஒருவரை ஒருவர் முதல் முறை சந்தித்து கொள்வது போல பார்த்து கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் காதல் கொண்டவர்கள் என்பதை அந்த முதல் சந்திப்பும் நமக்கு வெளிக்காட்டிவிடும் தன்மை உடையது அப்படிங்கிறத இந்த இடத்துல இந்த குறளின் மூலமாக சுட்டி காட்டியுள்ளார். அடுத்த குறள், இந்த குறிப்பறிதல் அதிகாரத்தில் இறுதியான குறள் என்னவென்று பார்த்தோம் என்றால், கண்ணோடு கண்ணினை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல. கண்ணோடு கண்ணினை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லை. முன்னாடி பார்த்த மாதிரி தான். எப்படி அந்த முதல்ல ஒரு குறள் யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கின் மெல்ல நகும் அப்படிங்கிற குறள் பார்த்தோமோ அது போலவே இந்த குறளும் அடிக்கடி எடுத்து காண்பிக்கக்கூடிய குறளாக உள்ளது. கண்ணோடு கண்ணினை நோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லை. அதாவது காதலரின் கண்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து அன்பு செய்யுமானால் வாய்ச்சொற்களுக்கு